மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை பற்றி அறிந்து கொள்ள போனால் அல்ல அல்ல குறையாத அமுத போன்ற தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும் அந்த அளவுக்கு மக்கள் மனதில் மட்டுமல்லாமல் தன்னை பற்றி வரலாறு பேச வேண்டும் என்பதற்காக பல சாதனைகளை படைத்துவிட்டுதான் சென்றுள்ளார் அவரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சில சுவாரஸ்ய தகவல்கள் ஜெயலலிதா தனது மூன்று வயதில் பரதநாட்டியம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார் இவருடைய அரங்கேற்றம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முன்னிலையில் நடைபெற்றது இவருக்கு பதினைந்து வயது இருக்கும் போது தமிழ் திரைப்படத்தில் நடிப்பதற்கு வற்புறுத்தப்பட்டார் இவரது முதல் திரைப்படம் பெரியவர்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய திரைப்படம் என்பதால் தனது முதல் படத்தினை இவர் திரையரங்கில் பார்க்கவில்லை தமிழ் திரையுலகில் முதன்முறையாக ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் அணிந்து நடித்த முதல் பெண் இவர்தான் ஒரு பாடலுக்கு அருவி வீழ்ச்சியில் வைத்து நடனம் ஆடி உள்ளார் இவர் நடிகர் சோமன் பாபுவை காதலித்து வந்ததாகவும் அவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது நடிகர் எம்ஜிஆரிடம் அதிக படங்கள் நடித்து வெள்ளி விழா நாயகியாக வளம் வந்த இவர் காலப்போக்கில் அவர் மூலமாகவே அரசியலுக்குள் நுழைந்தார் ஆங்கில புத்தகம் வாசிப்பது என்பது இவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று தனது பயணங்களின் போது அதிகமாக ஆங்கில புத்தகங்களை எடுத்து செல்வார் ஆங்கிலம் மட்டுமல்ல தமிழ் எழுதுவதிலும் கை தேர்ந்தவர் ஜெயலலிதா தனது தோட்டத்தில் வேலை பார்த்து வந்த சிறுவயது வாலிபன் படிப்புக்கு உதவியுள்ளார் போதிய இல்லாத காரணத்தால் தனது படிப்பை இடைநிறுத்தம் செய்த வாலிபர் ஒருவர் ஜெயலலிதாவின் தோட்டத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார் இதனை அறிந்த ஜெயலலிதா அந்த வாலிபருக்கு பண உதவி செய்து கணினி அறிவியல் படிப்பினை தொடர்வதற்கு உதவியுள்ளார் அந்த நபர் தற்போது அமேசான் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார் தமிழ்நாட்டில் உள்ள ஏராளமான இளம் வயது மாணவர்களின் கல்விக்கு ஒளி காட்டியவர் தமிழ் திரையுலகில் அதிகமான வெற்றி படங்களை கொடுத்த நாயகி எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்